உலகத்துல இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுங்க இருந்தாலும் விரல் விட்டு என்ற அளவுக்கு ஒரு சில நாடுங்க மட்டும்தான் தனக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான அச்சுறுத்தலையும் சமாளிக்கிறதுக்கு ஏதுவா மிகப்பெரிய கடற்படையை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுல ஒட்டுமொத்த உலகத்தோடைய பொருளாதாரத்தை இயக்கிட்டு இருக்கக்கூடிய நாடாவும் அதே சமயம் உலகத்தோடைய பிரம்மாண்ட ராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாடா இருக்கிற அமெரிக்கா மட்டும்தான் தன்னுடைய கடற்படையில பதினோரு விமானம் தாங்கி போர்க்கப்பலுங்களை பயன்பாட்டுல வச்சிருக்காங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலையா வச்சுக்கணுன்றதுக்காகவே அமெரிக்கா அதிகப்படியான விமானம் தாங்கி போர்க்கப்பலுங்களை உருவாக்கி உலகம் முழுக்க வளம் வர வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தன்னுடைய நேட்டோ கூட்டமைப்புல இருக்கக்கூடிய நாடுங்களுக்கும் அதே சமயம் தன்னுடைய நட்பு நாடா இருக்கக்கூடிய நாடுங்களுக்கும் எதனா ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா அந்த நாட்டோடைய பாதுகாப்புக்காக உடனடியா தன்னுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பலுங்களை அனுப்பி வைக்கிறத அமெரிக்கா வழக்கமா வச்சிருக்காங்க. விமானம் தாங்கி போர்க்கப்பலை பொறுத்த வரைக்கும் அதுல ஐம்பதுக்கும் அதிகமான போர் விமானங்கள் இருக்கிறதுனால ஏர்கிராப்ட் கேரியர்ஸோடைய பேட்டில் குரூப் மூலமா எதிரி நாடுகளுடைய கடல் பகுதியை நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரவும் முடியும். அதே சமயம் ஏர்கிராப்ட் கேரியர்ஸ்ல இருக்கக்கூடிய போர் விமானங்கள் மூலமா எதிரி நாடுங்களுக்கு மிகப்பெரிய அளவுல சேதத்தை ஏற்படுத்தி குறிப்பிட்ட அந்த போர்ல நம்மளால வெற்றியும் அடைய முடியும். சாதாரணமா விமானப்படையில நாம நிறைய போர் விமானங்களை யூஸ் பண்ணாலும் ஏர்போர்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய போர் விமானங்களுக்கும் அதுவே நேவியில யூஸ் பண்ணக்கூடிய போர் விமானங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உலகத்துல America, Russia, France, India, China மாதிரியான நாடுங்க தன்னுடைய கடற்படையில விமானம் தாங்கி போர்க்கப்பலுங்களை முழு வீச்சுல பயன்படுத்திட்டு வராங்க. இந்த நாடுங்களாம் விமானம் தாங்கி போர்க்கப்பலுங்களை பயன்படுத்துறதுக்கு ஏதுவான நேவி பேஸ்டு ஃபைட்டர் ஜெட்ஸ் தன்னுடைய கடற்படையில வச்சு பயன்படுத்திட்டு வராங்க. ஏர்போர்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய ஃபைட்டர் ஜெட்டுங்க மாதிரி இல்லாம நேவிக்குன்னு எதுக்காக தனித்துவமான ஃபைட்டர் ஜெட்டுங்க தேவைப்படுது? அந்த வகையில இந்தியா தன்னுடைய கடற்படைக்காக புதுசா உருவாக்க இருக்க H A L TEDBF fighter ஜெட்டை பத்தி முழுசா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா விமானப்படையில போர் விமானங்களை அதிகப்படியான வேகத்துல கொண்டு வந்து தரையிறக்கி ரன்வேல ரொம்ப தூரம் வரைக்கும் போர் விமானத்தை கொண்டு போய் அதுக்கப்புறம் நிறுத்த முடியும். அதுவே ஏர்கிராப்ட் கேரியர்ஸ்ல நம்ம போர் விமானங்களை யூஸ் பண்ண போகும்போது ஒரு போர் விமானத்தை நம்ம டேக் ஆஃப் பண்றதும் அதே மாதிரி அதை லேண்டிங் பண்றதுமே ரொம்ப சவாலான ஒரு விஷயமா இருக்கும். கடல் பகுதியில பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய விமானம் தாங்கி போர்க்கப்பலை பொறுத்த வரைக்கும் அதோடைய ரன்வேன்றது ஏர்போர்ஸ்ல நாம யூஸ் பண்ணக்கூடிய ரன்வே மாதிரி இல்லாம அளவுல சின்னதா ஒரு குறிப்பிட்ட தூரம் இருக்கிற மாதிரி தான் அதோடைய ரன்வேன்றதே டிசைன் செய்யப்பட்டிருக்கும். இதுக்காக தான் போர் விமானங்களை டேக் ஆஃப் பண்றதுக்கும் அதே மாதிரி லேண்டிங் பண்றதுக்குமே ஏர்கிராப்ட் கேரியர்ஸ்ல ரொம்பவே டிஃபரெண்டான மெத்தட்ஸை யூஸ் பண்றாங்க. இப்போதைக்கு உலகம் முழுக்க விமானம் தாங்கி போர்க்கப்பலங்கள்ல போர் விமானங்களை டேக் ஆஃப் பண்றதுக்காக ஸ்டோபார், கேட்டோபார்னு ரெண்டு விதமான மெத்தட்ஸை யூஸ் பண்றாங்க. ஸ்டோபார் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஏர்கிராப்ட் கேரியர்ஸ்ல ஒரு கரு மாதிரியான ஒரு ஷேப்பை உருவாக்கி வச்சிருப்பாங்க. இதுல போர் விமானங்கள் வேகமா பயணிச்சு ஸ்கை ஜம்ப் மெத்தட்ல டேக் ஆஃப் ஆகி வான் பரப்புல தன்னுடைய பேட்டிலுக்காக பயணிக்க ஆரம்பிக்கும். அடுத்தபடியா கேட்டோபார் மெத்தட்ல இருக்கக்கூடிய ஏர்கிராப்ட் கேரியர்ஸ்ல அந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல ஒரு கர்வ் ஷேப்ல இல்லாம ஃபுல்லா பிளாட்டா இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரியான விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட் ஸ்கை ஜம்ப் மெத்தட்ல டேக் ஆஃப் ஆகாம ஃபுல்லா பிளாட் சர்ஃபேஸ்ல டேக் ஆஃப் ஆகிற மாதிரி இருக்கும்.
எப்படி ஏர்கிராஃப்ட் கேரியர்ல போர் விமானங்களை டேக் ஆஃப் பண்றது சிக்கலான விஷயமோ அதே மாதிரி விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல போர் விமானங்களை லேண்டிங் பண்றதுமே ரொம்பவே சிக்கலான ஒரு விஷயம் தான். போர் விமானங்களை குறுகலான அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ல லேண்டிங் பண்றதுக்கு ஏதுவா ஏர்கிராஃப்ட் கேரியர்ல கேபிள் மாதிரியான ஒரு அமைப்பையும் அதே மாதிரி ஃபைட்டர் ஜெட்ல ஒரு கொக்கி மாதிரியான ஒரு அமைப்பையுமே வச்சிருப்பாங்க.
ஏர் அதே
போர் விமானங்கள் வேகமா வந்து அந்த ரன்வேல தரையிறங்க போகும்போது ஃபைட்டர் ஜெட்ல இருக்கக்கூடிய கொக்கி அங்க இருக்கக்கூடிய கேபிள்ல கரெக்டா பிக்ஸ் ஆகணும்.
ஃபைட்டர்
அப்பதான் போர் விமானத்தை குறுகலான அந்த ரன்வேல நம்மளால கரெக்டா நிறுத்த முடியும்.
ஒரு
ஒருவேளை அந்த ஹூக்கு கரெக்டா பிக்ஸ் ஆகாம போயிடுச்சுன்னா ஃபைட்டர் ஜெட் அப்படியே டேக் ஆஃப் ஆகி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து மறுபடியும் தரையிறங்குற மாதிரி இருக்கும். அதுவே ஏர்ஃபோர்ஸ்ல ஒரு ஃபைட்டர் ஜெட் தரையிறங்குதுன்னா இந்த மாதிரியான சிக்கலான விஷயங்கள்லாம் அதுல இருக்காது.
ஆ
ஆசியாவுல சைனாவுக்கு அடுத்தபடியா சக்தி வாய்ந்த கடற்படையை வச்சிருக்கக்கூடிய நாடான இந்தியா தன்னுடைய கடற்படையில ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, ஐஎன்எஸ் விக்ராந்த்னு ரெண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பலுங்களை வச்சிருக்காங்க.
தன்னுடைய
இதுல ஐஎன்எஸ் விக்ராந்த் தான் முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல்.
அல்
அறுபதாயிரம் டன் டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட்டை வச்சிருக்கக்கூடிய ஐஎன்எஸ் விக்ராந்த் ஏர்கிராஃப்ட் கேரியரை இந்தியா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் இந்திய கடற்படையில கமிஷன் பண்ணாங்க.
இந்திய indian
indian ஏர்ஃபோர்ஸ்ல ஐநூறுக்கும் மேற்பட்ட ஃபைட்டர் ஜெட்டுங்க இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு சில ஃபைட்டர் ஜெட்டுங்களை தான் நம்ம மாடிஃபை பண்ணி நம்மளுடைய கடற்படையில யூஸ் பண்ணிட்டு வரோம்.
இதுல
இதுல நம்மளுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர்ல அதிக அளவுல மிக் டுவெண்ட்டி நைன் ஃபைட்டர் ஜெட்டை தான் யூஸ் பண்ணிட்டு வரோம்.
அடுத்தபடி
அடுத்தபடியா இந்தியா முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கின ஃபைட்டர் ஜெட்டான தேஜஸை நம்மளுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர்ல யூஸ் பண்றதுக்கான டெஸ்ட்டுங்களை பண்ணாங்க. நேவி எதிர்பார்த்ததை விட தேஜஸ் ஃபைட்டர் ஜெட் கொஞ்சம் வெயிட் அதிகமா இருந்ததுனாலையும் அதே சமயம் சிங்கிள் இன்ஜின் ஃபைட்டர் ஜெட்டா தேஜஸ் இருக்கிறதுனாலையும் indian நேவி தேஜஸ் ஏர்கிராஃப்டை ஏர்ஃபோர்ஸ்ல யூஸ் பண்ற மாதிரி நேவில யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதே இந்திய குறிப்பா
குறிப்பா சிங்கிள் இன்ஜின் இருக்கிறதுனால ஒருவேளை இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா தேஜஸ் ஏர்கிராஃப்ட் கடல்ல விழறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது.
இது
இதுவும் indian நேவி தேஜஸ் ரிஜெக்ட் பண்றதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது. இந்தியா தன்னுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள்ல அதிக அளவுல பயன்படுத்திட்டு வர மிக் டுவெண்ட்டி நைன் போர் விமானங்கள் பழசாயிட்டே வரதுனால அதுக்கு பதிலாக நேவில யூஸ் பண்றதுக்கு ஏதுவான நிறைய போர் விமானங்கள் indian நேவிக்கு தேவைப்படுது. ஒரு பக்கம் லைட் காம்பேட் ஏர்கிராஃப்டான தேஜஸ் யூஸ் பண்ணலான்னு பார்த்தா அதுவும் இப்போதைக்கு சரிப்பட்டு வராம போனதுனால நம்மளோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ல யூஸ் பண்றதுக்கு ஏதுவான நிறைய போர் விமானங்கள் நம்மளுக்கு தேவைப்படுது. இது மட்டும் இல்லாம இந்தியா அடுத்து உருவாக்க இருக்கக்கூடிய ஐஎன்எஸ் விஷால் ஏர்கிராஃப்ட் கேரியர்ல ரொம்பவே பர்ஃபெக்டா செயல்படக்கூடிய அட்வான்ஸ்டான ஃபைட்டர் ஜெட்டுங்க நம்மளுக்கு தேவைப்படுது. இதுக்காகத்தான் இந்தியாவோட Hindustan Aeronautical Limited twin engine deck based fighter ஜெட்ன்ற பேர்ல புது ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வராங்க. டெட்பிஎஃப்னு ஷார்ட்டா அழைக்கப்படுற இந்த ப்ராஜெக்ட் மூலமா indian நேவிக்கு தனித்துவமான சக்தி வாய்ந்த ஃபைட்டர் ஜெட்டுங்களை உருவாக்க இருக்காங்க.
இந்திய
முழுக்க முழுக்க இந்தியாவுடைய டெக்னாலஜியை மட்டுமே வச்சு உருவாகக்கூடிய TEDBF fighter jet American Russian நேவில இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஃபைட்டர் ஜெட்டுங்களுக்கு இணையா உருவாக இருக்கு. Carrier based multi role combat aircraft ஆன இதை இந்தியாவோட இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடும் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சியும் சேர்ந்து தான் உருவாக்குறாங்க. ரொம்பவே அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட உருவாகக்கூடிய இந்த ஃபைட்டர் ஜெட் இப்ப இந்திய கடற்படையில செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்ய ஏர்கிராஃப்ட் கேரியர்ல பயன்படுத்துறதுக்கு ஏதுவாகும். அதே மாதிரி இந்தியா அடுத்து உருவாக்கக்கூடிய ஐஎன்எஸ் விஷால் ஏர்கிராஃப்ட் கேரியர்லயும் பர்ஃபெக்டா சூட் ஆகிற மாதிரி தான் டெட்பிஎஃப் ஃபைட்டர் ஜெட்டை இந்தியா டிசைன் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியா அடுத்தடுத்து உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபைட்டர் ஜெட்டுங்களான சூப்பர் கேரியர்ஸ்லயும் டெட்பிஎஃப் ஃபைட்டர் ஜெட்டுங்களை பிரதானமா அதிக அளவுல யூஸ் பண்ற மாதிரி தான் டிசைன் பண்றாங்க. டெட்பிஎஃப் ஃபைட்டர் ஜெட்டுங்க ட்வின் இன்ஜின்ஸ் மூலமா ஒர்க் ஆகிறதுனால ஏர்கிராஃப்ட் கேரியர்ல டேக் ஆஃப் ஆக போகும்போதோ இல்ல லேண்ட் ஆக போகும்போதோ இல்ல ஏர்கிராஃப்ட் கேரியர்ல இருந்து புறப்பட்டு கடல் பகுதியில பேட்டில் ஈடுபட்டு இருந்தாலும் ஒருவேளை திடீர்னு ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் ஆனா கூட இன்னொரு ஒரு இன்ஜின் மூலமா டெட்பிஎஃப் ஃபைட்டர் ஜெட்டுங்க பர்ஃபெக்டா தன்னுடைய முழு திறனையும் வெளிப்படுத்தி செயல்படும். டெட்பிஎஃப் ஃபைட்டர் ஜெட்டுங்களை ஸ்டோபார், கேட்டபார்னு ரெண்டு விதமான மெத்தட்ல இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு ஏத்த மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க. டெட்பிஎஃப் ஃபைட்டர் ஜெட்டுங்க ஐம்பத்தஞ்சு அடி லென்த்தும் முப்பத்தி எட்டு அடி விங் ஸ்பேன் இருக்கிற மாதிரி அதை டிசைன் பண்றாங்க. புதுசா உருவாகிற டெட்பிஎஃப் ஃபைட்டர் ஜெட்ல இந்தியா ஜெனரல் எலக்ட்ரிக்ஸோட எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் ரக இன்ஜினை தான் யூஸ் பண்ண இருக்காங்க. எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் ரக இன்ஜினை டெட்பிஎஃப்ல யூஸ் பண்றது மூலமா இந்த போர் விமானத்தால் அதிகப்படியான த்ரஸ்ட்டை கொடுத்து பேட்டில் ஃபீல்ட்ல பிரமாதமா செயல்பட முடியும். அதிகபட்சமா அறுபதாயிரம் அடி உயரத்துல பறக்கக்கூடிய இந்த போர் விமானத்தால மேக் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஸ்பீட்ல பயணிச்சு எதிரிங்க மேல தாக்குதல் நடத்த முடியும். அதே மாதிரி டெட்பிஎஃப் ஃபைட்டர் ஜெட்டுங்க டேக் ஆஃப் ஆக போகும்போது இருபத்தாறாயிரம் கிலோ எடையோட பறக்கக்கூடிய திறன் கொண்டதா வடிவமைச்சிருக்காங்க. டெட்பிஎஃப் ஃபைட்டர் ஜெட்ல ஏர் டு ஏர் மிசைலா Astra Mark one, Astra Mark two மிசைலை use பண்ண இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆன்டி ஷிப் மிசைல்ஸா ஹர்போன் மிசைல்ஸையும் அதே மாதிரி டேங்குங்களை அழிக்கக்கூடிய ஆன்டி ரேடியேஷன் மிசைல்ஸா ருத்ரம் ஒன் மிசைலை யூஸ் பண்ண இருக்காங்க. எதிரிங்களுடைய த்ரெட்ஸை துல்லியமா கண்காணிக்கிறதுக்கு ஏதுவா இதுல உட்டாம் ரேடார் பொருத்தப்பட்டிருக்கு. இது மூலமா எதிரிங்களுடைய த்ரெட்ஸை கண்டுபிடிச்சு துல்லியமா தாக்கி அழிக்க முடியும். டெட்பிஎஃப் ஃபைட்டர் ஜெட்டுக்கான முழு டிசைனையும் ஃபுல்லா முடிச்சிருக்க ஹெச்ஏஎல் இந்த போர் விமானத்தோடைய டிசைனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த ஏரோ இந்தியா ஷோலையும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான ஃபைட்டர் ஜெட்டான டெட்பிஎஃப் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்றதுக்கான வேலைகள்ல ஹெச்ஏஎல் முழு வீச்சில் ஈடுபட்டுட்டு வராங்க. இந்திய பாதுகாப்புத்துறை டெட்பிஎஃப் உடைய ஃபர்ஸ்ட் ஃபைட்டர் ஜெட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள உருவாக்கி பயன்பாட்டு கொண்டு வர இருக்காங்க. அடுத்தபடியா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள டெட்பிஎஃப் உடைய முழு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே இந்தியா தன்னுடைய விமானப்படைக்காக Tejas Mark one A, Tejas Mark two போர் விமானங்களை உருவாக்குறதுக்கான வேலைகள்ல முழு வீச்சில் ஈடுபட்டுட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம எந்த நாட்டோடையும் கொலாபரேஷன் இல்லாம முழுக்க முழுக்க உள்நாட்டிலே இந்தியா பிப்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்க இருக்காங்க. இதுக்காக இந்திய பாதுகாப்புத்துறை கையில் எடுத்து பண்ணிட்டு வர ப்ராஜெக்ட் தான் ஏஎம்சிஏ. இந்த ஏஎம்சிஏ ப்ராஜெக்ட் மூலமா ஃபியூச்சர்ல இந்தியா அட்வான்ஸ்டான சிக்ஸ்த் ஜெனரேஷன் போர் விமானங்களையும் உருவாக்க இருக்காங்க. இந்திய பாதுகாப்புத்துறை தேஜஸ் ஏஎம்சிஏ ப்ராஜெக்ட் கூடயே indian நேவிக்கான டெட்பிஎஃப் ப்ராஜெக்ட்லயும் ஒரு சேர கவனம் செலுத்திட்டு வரதுனால இந்த ஃபைட்டர் ஜெட்டுங்களாம் அடுத்தடுத்து உருவாக்கப்பட்டு இந்தியாவுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல இணைக்கப்பட இருக்கு. உலக வர்த்தகத்துல மிகப்பெரிய அளவுல இடம் பிடிக்கக்கூடிய முக்கியமான கடல் வழியான indian ஓஷன் ரீஜன்ல மிகப்பெரிய அளவுல ஆதிக்கம் செலுத்த நினைக்கிற சீனா அதுக்காக அதிகப்படியான சப்மரைன்ஸையும் வார்ஷிப்புங்களையும் உருவாக்கிட்டு வராங்க. சீனாவுடைய பீப்புள் லிபரேஷன் ஆர்மிக்கு indian ஓஷன் ரீஜன்ல எல்லா விதமாவும் டஃப் கொடுக்கிற விதமா இந்தியா தன்னுடைய மூணாவது விமானம் தாங்கி போர்க்கப்பலான ஐஎன்எஸ் விஷால சீக்கிரமாவே உருவாக்க இருக்காங்க. இது கூடவே டெட்பிஎஃப் மாதிரியான ஃபைட்டர் ஜெட்டுங்களை உருவாக்குறதுனால Indian Ocean, Arabian Sea, Bay of பெங்கால்னு மிகப்பெரிய அளவுல கடல் பரப்ப வச்சிருக்கக்கூடிய நாடான இந்தியா சீனாவுடைய எல்லா விதமான த்ரெட்ஸையும் சமாளிக்கிறதுக்கு ஏதுவான ஒரு பலமான கட்டமைப்பை உருவாக்கிக்க முடியும். வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுசா பாருங்க. நாங்க கொடுக்குற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.